சீர், சமமான வாய்ப்பு சீராக எல்லோருக்கும் போய் சேரணும் அப்படின்றது சொல்றதா சமச்சீர். அந்த சமச்சீர்ல ஒரு காம்பனன்ட், ஒரு பகுதி தான் பாடத்திட்டத்தை ஒருங்கிணைப்பது, தேர்வை ஒருங்கிணைப்பது. அதை தொடர்ந்து அனைத்து பள்ளிகளிலும் சமமான கற்றல் வாய்ப்பை உருவாக்கி தருவதுதான் அந்த திட்டத்துடைய மைய நோக்கம். இப்ப சமமான கற்றல் வாய்ப்பு என்று சொன்னால் ஒரு பள்ளிக்குள் நுழைந்தால் அந்த பள்ளியில என்னெல்லாம் இருக்கணுமோ அது எல்லா பள்ளியிலும் இருக்கணும். அதுக்கு பேரு தான் சமநீதி. சமநீதி தான் சமூக நீதி. சமூக நீதினா நாம் என்ன நினைச்சுக்கிறோம்? இதை இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்டதுன்னு நினைச்சுக்கிறோம். இது இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்டதல்ல. அது இடஒதுக்கீடு என்பது அது ஒரு கூறு. சமநீதி தான் சமூக நீதி என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டவர்கள் தான் இந்திய ஆட்சி பணி அதிகாரிகள். அது IAS இருக்கலாம், IFS இருக்கலாம், IPS இருக்கலாம், யாராக இருக்கலாம். அப்படி சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டவர்கள் தான் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இந்த ஆர்ப்பாட்டம் திருவாரூரில் இருந்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, நீங்க எடுத்த சத்திய பிரமாணம் படி நடந்து கொள்ளுங்கள் என்பதுதான். இந்திய அரசமைப்பு சட்டம் சமநீதியை கொடுக்க சொல்லுதுன்னா அந்த சமநீதியை எங்களுக்கு கொடுங்க என்பதுதான். கல்வி உரிமை சட்டம் 2009 வந்தது. அந்த கல்வி உரிமை சட்டத்தின் மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. காரணம், 1991 மோகினி ஜெயின் வழக்குல உச்சநீதிமன்றம் கல்வியை அடிப்படை உரிமை என்று அறிவித்தது. கல்வியை அடிப்படை உரிமைன்னு சொன்னது. கல்வி கொடுப்பது அரசின் கடமைன்னு சொன்னது. மக்களின் உரிமை என்று சொன்னது. மோகினி ஜெயின் தீர்ப்பு வந்து ஓராண்டு ஆவதற்கு முன்பாகவே உன்னிகிருஷ்ணன் வழக்கு வந்து அந்த வழக்குல 14 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு மட்டும் அந்த தீர்ப்பு பொருந்தோன்னு சொல்லி, அதற்கு மேல யார் வேணாலும் பள்ளியை நடத்தலாம், கல்லூரியை நடத்தலாம்னு சொல்லி அந்த தீர்ப்பு நீர்த்து போச்சு. அதற்கு பிறகு வந்ததுதான் TMA பாய் கேஸ் 2002ல. கல்வியை அடிப்படை உரிமையாக்குன்னு உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு நீங்க 2002ல கல்வி அடிப்படை உரிமைன்னு சொல்லிட்டு அரசு எவ்வகையில் நினைக்கிறதோ அவ்வகையில் ஒரு விஷயத்தை வச்சீங்க. 21A. எல்லோருக்கும் 21A தான் தெரியுமே தவிர 51A K இருக்கிறது தெரியாது. 51A K என்ன செய்ததுன்னு கேட்டா, பிள்ளை கல்வி கொடுக்கிறது பெற்றோர் அல்லது பாதுகாவலர் கடமைன்னு எழுதி வச்சது. 6ல இருந்து 14 வரைக்கும் 21A கல்வி உரிமைன்னு சொன்னா, அதே அரசியல் சட்டத்தின் 51A K கல்வி கொடுக்கிறது யாரான்னு கேட்டா பெற்றோர் அல்லது பாதுகாவலர் சொல்லிட்டான். இந்த 21A 51A K இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு வந்ததுதான் இந்த கல்வி உரிமை சட்டம். அதுக்காக தான் அவங்க தேர்ந்தெடுத்த நாள் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஏப்ரல் 1. சரியா? உலகம் முழுக்க அது வந்து விமர்சிக்கப்பட்டது. ஒரு சத்துணவை பற்றி பேசாத, நியூட்ரியன் காம்பனன்ட் இல்லாத ஒரு சட்டம் எப்படி கல்வி உரிமை ஆக முடியும் என்று பொருளாதார நிபுணர் அமிர்த்யா சென் கேள்வி எழுப்பினார். அந்த சட்டத்தின்படிதான் NCTE வந்து இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை நுழைச்சாங்க. அப்பவே எழுப்பப்பட்ட கேள்வி என்னன்னா, ஏற்கனவே பிஎட் 2 வருஷம் படிச்சிருப்பான், அல்லது டிப்ளமா 2 வருஷம் படிச்சிருப்பான், 2 வருஷம் கல்வியல் செயல்பாட்டிற்காக ஆசிரியர் ஆவதற்காக பட்டயமோ பட்டமோ பெற்றவருக்கு அவர்கள் ஆசிரியராக பணிபுரிய தகுதி வாய்ந்தவர்கள் என்று பல்கலைக்கழகம் சான்று கொடுத்து பட்டம் கொடுத்த பிறகு அவர்களுக்கு மீண்டும் ஒரு தேர்வா என்பதுதான் அன்றைக்கு எழுப்பப்பட்டது. ஒரு தகுதி பெற்று இந்த தகுதி தேர்வு யாருக்கு தேவைப்பட்டிருக்கலாம்? வட இந்தியாவில் இருக்கிற அப்ப பேரா டீச்சர் கான்செப்ட் இருந்தது. பேரா டீச்சர் கான்செப்ட் தமிழ்நாட்டுல என்னைக்குமே இருந்தது கிடையாது. பேரா டீச்சர்னு சொன்னா தகுதி பெற்ற ஆசிரியர்கள் இருப்பாங்க, கல்வியல் தகுதி முழுசா பெறாத ஆசிரியர்களை நியமிச்சிருப்பாங்க. அப்ப அந்த கல்வி சட்டத்தின் கீழே கொண்டு வரப்பட்ட அந்த தகுதி தேர்வு யாருக்கு பொருத்தி இருக்கணும்? யாரெல்லாம் கல்வியல் தகுதி இல்லாதவர்களோ கல்வியல் தகுதி இல்லாதவர்களுக்கு அந்த தேர்வை நடத்தி இருக்கணும். ஆனா National Council for Teacher Education அவங்க என்ன முடிவு பண்ணாங்க? அவங்க தான் அகாடமிக் அத்தாரிட்டியா டிசைட் பண்றாங்க. அந்த அகாடமிக் அத்தாரிட்டி என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு கேட்டா, இது இருந்தாதான் நீ டீச்சர்ன்றாங்க. இது இருந்தாதான் டீச்சர். எது இருந்தாதான் டீச்சரு? இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய சென்ட்ரல் டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்டோ அல்லது அந்தந்த மாநிலம் நடத்தக்கூடிய மாநிலத்தினுடைய ஆசிரியர் தகுதி தேர்வோ இருந்தாதான் டீச்சர்ன்றாங்க. சட்டம் வந்து 5 ஆண்டுகளுக்குள் யாரெல்லாம் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு பெறவில்லையோ அவர்கள் என்னவா இருக்க முடியாது? டீச்சரா இருக்க முடியாது. தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் சொல்லணும், சிபிஎஸ்இ பள்ளி, ஐசிஎஸ்சி பள்ளி உள்ளிட்ட அத்துணை பள்ளியிலையும் டெட் குவாலிஃபைடு மாத்திரம் தான் டீச்சரா இருக்கிறானா? சட்டம் ஒருத்தருக்கு தான் பொருந்தும், இன்னொருத்தருக்கு பொருந்தாதா?
இன்றைக்கு வந்து ஒரு முறை TET pass பண்ணாலே அந்த சர்டிபிகேட் லைஃப் லாங்கா செல்லும்னு சொல்லி நண்பர் தொடுத்த முயற்சியில அப்படி ஒரு உத்தரவு வந்திருக்கு. ஆனா ஒரு காலத்துல அப்படி கிடையாது. அது வரும்பொழுது 7 வருஷம் தான். இவரு இந்த முயற்சி ஏற்கும் போது 2 7 வருஷம் ஆயிடுச்சு. அப்ப அந்த முதல் 7 வருஷம் பீரியட் முடிச்சு அவங்க எல்லாம் என்ன ஆனாங்க? அவங்க எல்லாம் கண்டினியூ பண்ணாங்களா, கண்டினியூ பண்ணலையா? அதை கண்காணிச்சிங்களா, கண்காணிக்கலையா? ஆக தனியார் பள்ளி எப்படி நடக்குது என்பதை பற்றி கவலையே படாமல் அரசு பள்ளியை சீரழிக்கிற.